Hi everyone, welcome to SR Academy. Thiran work புக்கில் ஒவ்வொரு லெசனாக பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது 8th standard first lesson அகரவரிசை. இது grade level வகுப்பு நிலை திறன்களுக்கான ஃபஸ்ட்டு லெசன். நம்ம ஆல்ரெடி முதல் 15 பாடங்கள் பார்த்தாச்சு. இப்போ வகுப்பு நிலையில் ஃபஸ்ட் லெசன் அகரவரிசை. அகரவரிசை அப்படின்றது இங்கிலீஷில் நாம் அல்ஃபபெட்டிக்கல் ஆர்டர் அப்படின்னு சொல்லுவோம். தமிழில் அதையே நாம் அகரவரிசை அப்படின்னு சொல்லுவோம். இதில் உங்கள் பள்ளி நூலகத்தில் உள்ள 10 நூல்களின் பெயர்களை எழுதி அகரவரிசைப்படுத்துக. ஸோ லைப்ரரியில் போய் ஒரு 10 நூல் எது ஒன்றாலும் ரேண்டமாக எடுத்து எழுதணும். அதை நாம் என்ன பண்ணணும், வரிசையாக அகரவரிசைப்படி எழுதி காட்டணும். நான் எங்கள் லைப்ரரியில் இருக்கிற ஒரு 10 நூல்களை எடுத்து இங்கே எழுதியிருக்கேன். என்னென்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு தின்பண்டம்னு ஒரு நூல் பார்த்தேன். அதுக்கடுத்து அறம், யாகாவர் ஆயினும், ஆத்திச்சூடி, நரிவிருத்தம், கலிகாலம், தற்காப்பு கலைகள், சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, குறுந்தொகை, இந்த 10 நூல்களை எழுதிக்கிட்டான். இதை நம்ம அகர வரிசைப்படுத்தணும் அப்படின்னா முதல்ல அ ஆ வரிசை இருக்கா ஏதாவது அப்படின்னு பார்க்குறோம். அதில் அறம் அதுதான் ஃபஸ்ட்டு. அதுக்கு அடுத்தது ஆ ஆத்திச்சூடி, இது ரெண்டாவதாக எழுதுகிறோம். அடுத்தது இ ஈ இருக்கான்னு எதுவும் இல்லை. அதுக்கு அடுத்தது கா கா கி கி இந்த வரிசையில் ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்தா கலிகாலம் என்ற ஒரு நூல் உள்ளது. கூவில் குறுந்தொகை உள்ளது. அடுத்தது கா ஞாவில் எதுவும் வராது. அடுத்து சா சாசா சிசியில் சிலப்பதிகாரம் உள்ளது, சீவக சிந்தாமணி உள்ளது. இதே போல் நம்ம வரிசையாக எழுதிட்டு வந்தோம் அப்படின்னா அடுத்தது தற்காப்பு கலைகள்னு ஒரு நூல் இருக்குது, தின்பண்டம் என்ற நூல் இருக்குது, அடுத்து நரிவிருத்தம் அப்படின்னு ஒரு நூல் இருக்குது, யாகாவர் ஆயினும் அப்படின்னு நூல் இருக்குது. உங்களுக்கு இதுக்கு முன்னாடி போட்ட ஒர்க் புக்கு, திறன் ஒர்க் புக்குக்கான ஆன்சர்ஸ்லாம் வேண்டுமா? அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கமெண்ட் ஓப்பன் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் உங்களுக்கான லிங்க் இருக்குது. இந்த லிங்க்கில் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா திறன் ஒர்க் புக்கில் ஒவ்வொரு லெசனாக நாம் போட்ட வீடியோக்கள் அனைத்துமே வந்துடும். ஸோ நீங்கள் எதற்குமே கவலைப்பட தேவையில்ல. இதை பார்த்துட்டு நீங்கள் உங்கள் ஃபுல் ஒர்க் புக்கையுமே முடித்து விடலாம். இதில் தமிழ் மட்டும்தான் இருக்கா சார் அப்படின்னு டவுட் வரலாம். தமிழ் இருக்குது, இங்கிலீஷ் இருக்குது, மேத்தமெட்டிக்ஸும் இருக்குது. ஸோ அதுக்கு அடுத்தது 1.2 இதில் நம்ம பார்க்க போகிறோம்.
இதில் என்ன சார் இருக்குது அப்படின்னா, சொற்களை அகரவரிசைப்படுத்தி அகராதியில் பொருள் அறிந்து எழுதுக. அவங்களே 10 சொற்களை கொடுத்துட்டாங்க. இப்போ என்ன பண்ணணும்னா நம்ம அகரவரிசைப்படுத்தணும். அதுக்கப்புறம் அகராதி, அகராதினா என்ன சார்? டிக்ஷனரி. அந்த டிக்ஷனரியை பார்த்து அதில் என்ன அர்த்தம் இருக்குது அப்படின்னு எழுதணும். ஸோ ஒரு 10 சொற்கள் கொடுத்துட்டாங்க. முதல்ல அதை நான் என்ன பண்ணுறேன், எழுதிடுறேன். என்னவா எழுதுகிறோம்? அகர வரிசையில் எழுதுகிறோம். தகை, தாள், திங்கள், திணை, துயில், தூது, தெம்மாங்கு, தையல், தோணி, தோரணை. தகை அப்படின்றதுக்கு அர்த்தம் சிறப்பு, பெருமை. தாள் என்பதற்கு அர்த்தம் முயற்சி, பாதம். திங்கள், திங்கள்னா அது நிலாவை குறிக்கும், அதை சந்திரன் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து மாதம் அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் அது ஒரு கிழமை அப்படின்னு சொல்லலாம். திங்கள் என்பதற்கு இத்தனை அர்த்தங்கள் இருக்கு. திணை அப்படின்னா ஒழுக்கம். ஐந்திணைகள் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஐவகையான ஒழுக்கங்களை நம்ம தமிழர் மரபு அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது துயில். துயில்னா தூக்கம், அதை உறக்கம் அப்படின்னும் சொல்லலாம். தூது, தூது அப்படின்னா செய்தி கொண்டு வருதல். அதாவது ஒரு செய்தியை இன்னொருத்தவங்களுக்கு கொடுத்து அனுப்புவாங்க பாருங்க, அதுதான் தூது அனுப்புதல். அந்த காலத்தில் ஃபோன்லாம் கிடையாது இல்லையா, யாருக்கிட்டையாவது கொடுத்து அனுப்புவாங்க அல்லது புறா கிட்ட கொடுத்து அனுப்புவாங்க. அப்புறம் இது மாதிரி நிறைய தூது வகைகள் இருக்குது. தெம்மாங்கு, இது ஒரு நாட்டுப்புற பாடல் வகை தெம்மாங்கு. தையல், ஆடை தைக்கும் கலை. தோனி, இங்கே கவனிங்க, நம்ம கிரிக்கெட் வீரர் தலை தோனி அப்படின்னு நினைக்காதீங்க. அப்படி யாருக்காவது ஞாபகம் வந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. தமிழில் தோணி அப்படின்னா படகு என்ற அர்த்தம் இருக்கிறது. ஓகேங்களா? அடுத்தது தோரணை, அலங்காரம். ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோவை பார்த்து அவங்களோட ஒர்க் புக்கை கம்ப்ளீட் பண்ணட்டும். தேவைப்படுற இடத்துல பாஸ் பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.